உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
ஹாய் சொந்த பந்தங்களே, நல்லா இருக்கிறீங்களா? கடவுள் நிச்சயமா உங்களை சந்தோஷமா வச்சிருப்பாரு. ஆனா நீங்க ஆராதிக்கிறது மிக பெரியவர் இல்லையா? அவரால் எல்லாமே கூடும். நன்மையும் கிருபையும் நம் வாழ்க்கையில பின்தொடரும். அல்லேலூயா. நீங்க அவரை நம்புகிறபடினால அசைக்கவே படுவதில்லை. சொல்லுங்க, அவரை நம்புறதுனால அங்க என்ன பண்றல, அசைக்கப்படல. சங்கீதம் 125:1 சொல்லுது, கர்த்தரை நம்புங்கள், என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திரு, சீயோனின் பர்வதத்தை போல இருப்பீங்களா? எப்படிங்க? என்றென்றைக்குங்க அவரை நீங்க நம்புனீங்கன்னா எந்த நிமிடமும் அசைக்கப்பட மாட்டீங்க. அல்லேலூயா. பிரச்சனைகள் வரும், தடைகள் வரும், இதெல்லாம் ஒரு சகஜம் வாழ்க்கையில. ஆனா அது உங்களை அசைச்சு பார்க்காது. விசுவாசத்தை விட்டு வெளி விலகி போக வைக்காது. கர்த்தரை விட்டு பின்வாங்க போக வைக்காது. இன்னும் மேலதான் உயர்த்தும், இன்னும் மேன்மைதான் படுத்தும். அப்படிப்பட்ட கனமும் அப்படிப்பட்ட கிருபைகளும் கர்த்தர் என்ன பண்றாருங்க, உங்களுக்கு கொடுக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்கள் வேதத்துல கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சுங்க, கர்த்தர் மேல உறுதியாக இருந்தாங்க. நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அனைவரையும் கர்த்தர் கைவிடவே இல்லை. நம்பின அவரை நம்பி வந்தவர்கள் வாழ்ந்தார்கள் தான் சரித்திரம் உண்டு, வீழ்ந்தார்கள் என்பது எந்த ஒரு செய்தியும் கிடையாது. குப்பையில இருக்கிறவனை கூட கர்த்தர் கோபுரமாக மாற்றினவர். குப்பையில இருந்தவன் கூட கர்த்தர் கோபுரமாக, ஞானமற்றவன் படிப்பற்றவன் அவரை நம்பும் பொழுது வேதத்துடைய நீரூற்றினால் அநேகருக்கு முன்பாக படித்த கல்விமான் போல உயர்த்துகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரளமா இங்கிலீஷ் பேசுறதுனா, பாஷைகள் பேசுறதுன்னா எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறாருங்க. நீ நினைச்சு பார்க்க முடியாத காரியத்தை செய்கிறவரை தான் நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறீங்க. இயற்கைக்கு மேலாக அற்புதத்தை செய்யக்கூடிய அற்புதத்தின் வேந்தனை தான் நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கிறீங்க. அந்த நம்பிக்கை தெய்வன் சொல்லுகிறார், விடுதலை நாயகர் சொல்லுகிறார், சத்தியத்தினுடைய வேந்தன் சொல்லுகிறார், ஆராதிக்கிற நீங்கள் உங்கள் உண்மை உள்ள தேவன் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் நம்பிக்கை ஒருபோது வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவுண்டு. அது இன்றைக்கு இந்த நிமிடத்துல கூட உங்க வாழ்க்கையில வரும், கண்டிப்பா செய்வார்.
செய்வார். பல காரியங்களை நம்பி கர்த்தருடைய பாதத்துல இருந்திருப்பாய். இன்றைக்கு தேவன் அந்த காரியத்தை செயல்படுத்தி கைகூடி வர செய்யக்கூடிய சூழ்நிலைகளை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்க வாழ்க்கையில அவரை நம்புங்க. மற்றவர்களை நம்புறதை காட்டிலும் வேதம் சொல்ல, மனுஷன் மீது நம்பிக்கை வைக்கிறதை பார்க்கிறோம், கர்த்தர் மேல் பற்றுதலாக இருப்பதே நலம். மனுஷனை நம்பினா கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்பும் பொழுது கண்ணியிலிருந்தே விடுதலை கிடைக்கும். எது பெஸ்ட்? எது பெஸ்ட்? நல்ல உறவுகளை நேசிங்க. அதனால எல்லா மனுஷனும் அப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. உண்மையா அன்பு காட்டக்கூடிய நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. அவங்கள உண்மையா நீங்க அவங்ககிட்ட இருங்க, சரிங்களா? அந்த உண்மைக்கு என்னைக்கு தோள் கொடுங்க. அவர் ஒருவேளை கலங்க இருந்தாலும் அவங்க மேல பிரச்சனை இருந்தாலும் என்ன பண்ணுங்க, உண்மையான அன்பு என்ன பண்ணுங்க, காட்டி கொடுக்காது. அவங்களோட கூட இருந்து நான் இருக்கிறேன், நம்ம மாறிக்கலாம், உங்களை மாத்துவாங்க, கடவுள் மாத்துவார் சொல்லி கூட வச்சு என்ன பண்ணுங்க, ஜெபிக்கணும். அதுதான் யாரு? கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுடைய வேலை. யார் நம்புகிற வேலை? கர்த்தரை நம்புகிற வேலை, சரிங்களா? அதனால உங்க நம்பிக்கை அவர் மேல இருக்கட்டுங்க. வேதத்துல நிறைய சீசர்கள் கர்த்தரை நம்பினார்கள். சாத்ரா, மேசேக், ஆபேல் என்பவர் கர்த்தரை நம்பினார்கள். தானியேல் கர்த்தரை நம்பினான். எலிசா, எலியா கர்த்தரை நம்பினார்கள். பேதுரு, பவுல் கர்த்தரை நம்பினார்கள். எப்படி சொல்லிக்கிட்டே போலாம். ராஜாக்கள் கர்த்தரை நம்பினார்கள். ஆபிரகாம் கர்த்தரை கடைசி வரைக்கும் நம்பினான். இந்த நம்பிக்கை. ஈசாக்கு கடவுளை நம்பினான். யாக்கோபு கடவுளை நம்பினான். உன்னுடைய மகன் யோசேப்பு கடவுளை நம்பினான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். பைபிள்ல ஏகப்பட்ட தெபராள் கடவுளை நம்பினான். பாவத்துல விழுந்த கடைசி நிமிடம் கூட சிம்சோன் கடவுளை நம்பினான். இப்படி எண்ணற்ற மனிதர்கள் கடவுளை நம்பினார்கள். நம்பினவர்கள் அத்தனை பேரும் கடவுள் விடுவித்தார், கடவுள் பார்த்து கொண்டார், கடவுள் ஆசீர்வதித்தார். இன்றைக்கு நீங்கள் உங்கள் கடவுளை அவரை முழுமையாக நம்பும் பொழுது உங்க வாழ்க்கையில் அவர் எப்பொழுதும் எப்பொழுதும் பெரிய காரியங்களை மட்டும்தான் செய்வார், தோல்வியான காரியத்தை செய்ய மாட்டார். நம்புங்க, ஆராதிங்க, துதிங்க, ஆலயத்துக்கு போங்க, மனமகிழ்ச்சியாக இருங்கள். கூட இருந்து பலத்த காரியத்தை செய்வதை ரசித்து ருசித்து அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமென்.